வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளை பேருந்து நிலையம் அருகில் உள்ள புதுப்பேட்டை நாடார் தெருவில் அருள் தரும் ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோவில் கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. 27/5/2024 முதல் 29/5/2024 முடிய கொடை விழா நடைபெற்றது. 28/5/2024 தேதியன்று காலை 8 மணிக்கு பாளை பேருந்து நிலைய வளாகத்தில் உள்ள அருள் தரும் விநாயகர் கோவிலிலிருந்து பால்குடம் மற்றும் அம்பாள் சுவாமிக்கு சீர்வரிசை எடுத்து வருதல் ஊர் மக்கள் அழைப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. மதியம் 12 மணிக்கு உச்சிக்கால சிறப்பு பூஜை, அலங்கார மகா தீபாராதனை, மதிய கொடை நடைபெற்றது. பிறகு அன்னதானம் நடைபெற்றது. மாலை 4:35 மணிக்கு வண்ணாரப்பேட்டை தாமிரபரணி ஆற்றிலிருந்து சிறு கும்பம் எடுத்து ஊர்வலம் நடைபெற்றது. இரவு 8 மணிக்கு நேமிதம் பூப்பெட்டி ஊர்வலமாக கோவில் வந்து அடைதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இரவு 10 மணிக்கு அம்பாள் சுவாமிக்கு அலங்கார மகா தீபாராதனை நடைபெற்றது. இரவு 12 மணிக்கு படையல் போட்டு சாம கொடை நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவிலின் விழா கமிட்டியினர் செய்திருந்தனர்.
சொல்லி வரங்கொடுப்பா புது.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.